வணக்கம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால நாம் பால் கொழுக்கட்டை செய்யலாங்க. பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்துருக்குறேங்க. 1/4 கப் ஜீனி எடுத்துருக்குறேங்க. இந்த அரிசி மாவு கூட போட்டுக்கிறேங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் சுக்கு பொடி போட்டுக்கலாங்க. ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா புரட்டி விடலாங்க. இந்த மாவில் நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு புரட்டிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு புரட்டணுங்க. தண்ணி நிறைய விட வேண்டாம். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு புரட்டணுங்க. நல்லா சுடு தண்ணி தாங்க ஊற்றணும். மாவு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு புரட்டியாச்சுங்க. இது அப்படியே சூடு ஆற வரைக்கும் மூடி வச்சிடலாங்க. சூடு ஆறிடுச்சுங்க. நல்லா புரட்டி விடலாங்க. நல்லா புரட்டியாச்சுங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தாச்சுங்க. தண்ணி ஜாஸ்தி ஆச்சுன்னா பயப்பட வேண்டாங்க. மறுபடியும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு நம்ம கொஞ்சம் கெட்டியாக புரட்டிக்கலாங்க. அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு புரட்டி வச்சுக்கலாங்க. இது இப்படியே இருக்கட்டுங்க. இந்த மாவை குட்டி குட்டி பாலாக உருட்டி வைக்கலாங்க. சின்ன சின்னதாக, சின்ன உருண்டையாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வைக்கலாங்க. சின்னதாக போட்டால் தாங்க சீக்கிரம் டக்குன்னு வேகும். நம்ம பெருசாக போட்டால் உள்ளே வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி வைக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு பார்க்கலாங்க. இந்த கப்பில் தேங்காய் பால் விட்டுக்கலாங்க. இது தேங்காய் பாலுங்க. ரெண்டாவது மூணாவதாக தண்ணி விட்டு எடுத்த தேங்காய் பாலுங்க. இதை அப்படியே ஊற்றிக்கலாங்க. இது கூட காய்ச்சிய பாலுங்க. இது ஒரு 1/4 கப் ஊற்றிக்கலாங்க. இதை அடுப்பில் கொதிக்க வைக்கலாங்க. பால் வைக்கலாங்க. தேங்காய் பால், அப்புறம் காய்ச்சிய பால், ரெண்டு பாலும் இதில் நான் விட்டு இருக்கிறேங்க. சூடாகட்டும். இப்போது நான் வந்து சின்ன சின்ன உருண்டையாக அரிசி மாவு பிடிச்சாச்சுங்க. பால் காஞ்ச பின்னாடி இந்த உருண்டையாக போடலாங்க.
பால் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை அப்படியே உருண்டையை போட்டு விட்டுறலாங்க. போட்ட உடனே கலக்கக்கூடாதுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுறணுங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் கரைஞ்சிருங்க. அரிசி மாவு இந்த உருண்டையாக இருக்காதுங்க, கரைஞ்சிருங்க. அப்படியே விட்டுறலாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்புறம் தாங்க நம்ம கரண்டி போட்டு கலக்கி விடணும். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது உருண்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா உருண்டை வருதுங்க. இப்படியே 10 நிமிஷத்துக்கு வேக விடலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. அப்பப்போ அடி பிடிக்காமல் கிண்டி விடணுங்க. ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. இதை தண்ணி விட்டு கலக்கிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கிக்கலாங்க. நம்ம கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கிற அந்த பாலில் இதை ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து நல்லா திக்காக வருங்க. நல்லா கலக்கியாச்சுங்க. மூடி போடாதீங்க, மூடி போட்டால் பொங்கி வருங்க. பாருங்கள், பொங்கி வருது. அதனால் மூடி போடாமல் பக்கத்தில் இருந்தே அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே பார்த்துக்கணுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கலந்த பச்சரிசி மாவு தண்ணிங்க, இதை அப்படியே ஊற்றிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. நல்லா திக்காயிருச்சுங்க பாருங்கள். இப்போ 1 கப் ஒயிட் சுகர் போடுறேங்க. இது நல்லா கலந்து விடலாங்க. இப்போது முதல்ல எடுத்த தேங்காய் பால் அரை டம்ளர் இருக்குங்க, அதை அப்படியே ஊற்றிக்கலாங்க. தேங்காய் பால் இல்லைன்னா நம்ம வெறும் பாலே ஊற்றிக்கலாங்க. தேங்காய் பால் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. அதனால் தேங்காய் பால் அரை மூடி எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஊற்றணுங்க, நல்லா இருக்குங்க. இப்போது அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் சுக்கு பொடி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
விநாயகருக்கு பிடிச்ச பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாருக்குமே பிடிச்ச பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்த உடனே உடனே சாப்பிடணும் போல் தோணுதுங்க. அவ்வளோ தாங்க, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லோரும் இதே மாதிரி வீட்டில் பால் கொழுக்கட்டை செஞ்சு நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.